வணக்கம், நான் எஸ்தர். இது ஒரு ஜஸ்ட் அவேர்னஸ் வீடியோங்க. யாருன்னு பார்க்குறீங்களா? இந்த சார் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மாத மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. நம்ம வீடுனா நம்ம லீதியா வீட்டுக்கு வந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வழியாக வந்து மேலே அந்த ஏர் சர்க்குலேஷனுக்கு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த விண்டோ வழியாக ஏறி பைப் வழியாக ஏறி இருக்குதுங்க. இத்தனைக்கு காம்பவுண்ட் வால்லாம் இருக்குது, எப்படி ஏறி வந்துச்சுனே தெரியல. இதை எப்படியோ அடித்து துரத்திட்டானுங்க. கல்லை விட்டு அடித்து அவங்களால முடிஞ்ச முயற்சியில் எங்கள் அம்மாவும் எங்கள் லீதியாவும் துரத்திட்டாங்க. நானும் விக்டோரியா வெளியே இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் கால் வந்தது. என்னென்னு பார்த்தோன்னா அந்த பா பாம்பு போயிடுச்சு. ஆனால் மறுபடியும் பார்த்திங்கன்னா பெட்ரூம் ஜன்னல் வழியாக, அதாவது பெட்ரூம் ரெஸ்ட் ரூம் ஜன்னல் ஓ ஓப்பனில் இருக்கும் பார்த்திங்களா, மேலே ரொம்ப ஹைட்டுங்க அது. அது வழியாக ஏறி பெட்ரூம் பாத்ரூமில் இருக்குது. நாங்கள் நல்ல வேளைக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. நாங்கள் டக்குன்னு உடனே வனத்துறைக்கு கால் பண்ணோம். அவங்க வந்து ஏதோ ஒரு யானைக்குட்டி செத்து போச்சு அப்படின்ட்டு ஃபயர் ஆஃபீஸ் கா காண்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க. வந்தாங்க. வந்த ஒரே செகண்டில் அவங்க பிடிச்சிட்டு போய் கண்டிப்பாக காட்டுக்குள்ளே தான் போய் விட்டுருப்பாங்க. இது என்ன பாம்புன்னு தெரியல. இருந்தாலும் குழந்தைங்கள வச்சுருக்கிற நம்ம எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. பாத்ரூம் போகும்போது, வெளி பாத்ரூமில் போகும்போது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் சேஃபாக லைட் போட்டு பார்த்து பத்திரமா வாங்க. வேறு வழியே இல்லைங்க. நம்ம காட்டு பகுதியில் தான் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறோம். ஏன்னா இடங்கள் கிடைக்காத காரணத்தினால நம்ம அப்படி வந்து வீடு கட்டி வாழ வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ கடவுள் நம்மளை எல்லா வகையிலுமே நம்ம பாதுகாக்கிறாரு. கடவுளுடைய கிருபை நம்ம கூடயே இருக்குது. குழந்தைங்கள வச்சுருக்கிற எல்லாருமே சேஃபாக இருங்க. லாஸ்ட்டு வீக்கில் கூட பார்த்திங்கன்னா இந்த ஏசி ஹோல்ஸ் வழியாலாம் பாம்பு வந்து உள்ளே விழுந்துச்சுன்னாங்க. நாங்கள் டக்குன்னு உட்காந்து அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏசி ஹோல்ஸ் எது எது இருக்குதோ அதெல்லாமே நாங்கள் லாக் பண்ணிட்டோம். இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து குழந்தைங்கள வச்சுருக்க எல்லாருமே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பாம்பை பார்த்த பயத்தில் எல்லாம் இதுங்க எங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்தோம். பாம்போட அட்டகாசம் கூட பிரச்சனை இல்லை. பாம்பை பார்த்து கூட நாங்கள் பயப்பட மாட்டோங்க. நம்ம அதனியாவை பார்த்து தான் ரொம்ப பயப்படுவோம். மகிழ் வந்து என்ன விளையாட்டு ஜாமான் எடுத்தாலும் அதை வேணும்னு அடித்த பிள்ளை மாதிரி அழுவாங்க. இதான் எங்கள் அதனியாவோட பாலிசி. பிறந்ததுலேருந்து அதான் ஒரு மெயினான பாலிசி. அதாவது அட அடம் பண்ணுறதுல அட்டகாசம் பிடிச்ச குழந்தைங்க. Thank you.